Praise the Lord. இந்த சந்தோஷமான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவர் காலை மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தர், ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை அன்பாய் வழிநடத்துகிறவர் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மிரியாம் அவ அவர்களுக்கு பிரதிபல் வசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினார். கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். ஆம், நம்முடைய ஆண்டவர் மகிமையாய் வெற்றி சிறக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரால் ஒடுக்கப்பட்டார்கள். ஆண்டவர் எகிப்து தேசத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். மாத்திரமல்ல, செங்கடலிலே அந்த எகிப்தியரை இனி அவர்கள் காணாதபடிக்கு என்றைக்குமாக அழித்து போட்டார் என்று பார்க்கிறோம். இந்த வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை இதுவரையிலும் அடிமைப்படுத்தி இருந்த சத்துருவை ஆண்டவர் என்றைக்கும் இல்லாதபடி ஆண்டவர் அழித்து போடுகிற ஆண்டவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே சுயாதீனத்தை உண்டு பண்ணுகிற தேவன். நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழும்படி, அவருடைய சித்தத்தை செய்யும்படி, அவருடைய ராஜ்யத்தில் கானான் பிரயாணத்தை தொடரும்படியாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தொண்ணூற்றி எட்டாவது சங்கீதம் முதல் வசனத்தில், கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமையாகவே கர்த்தருடைய அதிசயங்களை நம்பி வாழுகிறவர்கள் தான் தேவ ஜனங்கள் என்று பார்க்கிறோம். இன்னும் கூட நாம் சங்கீதம் நாற்பது மூன்றாவது வசனத்திலே படிக்கிறோம், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இந்த காலை நேரத்தில் உங்கள் மூலமாக ஆண்டு அநேகர் ஆண்டவரிடத்திலே கடந்து வரும்படியாக, கர்த்தரை நம்பும்படியாக ஆண்டவருக்கென்று புது பாடலை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நன்மைகளையும் புதிய புதிய அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை கரம் பிடித்து நடத்துகிறார். புது பாட்டினாலே கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. செபிப்போம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஒவ்வொரு நாளும் எங்களை மகிழ்விக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்தவருடைய முகங்கள் பிரகாசமடைந்தது என்று சொல்லப்பட்டபடி இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்கள் பிரகாசமடையட்டும். ஆண்டவரே, உம்முடைய செய்கைகளால் உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குகிற தேவன் ஆசீர்வதியும். உம்முடைய கிரியைகளை வல்லமையாய் இந்த நாளில் விளங்க பண்ணும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.